அன்பான மக்களே, இன்னைக்கு மகாநதி நம்ம பல நாள் கனவு நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இது கனவாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. காவேரி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து கனவாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி சொன்னோம் அப்படின்னா அம்மா எந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க, மயங்கி விழுவும், அந்த அந்த மயங்கி விழுகும் பாருங்க இந்த சாரதா, அந்த மாதிரி சீனெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. அப்போ இதை பயந்துக்கிட்டு காவேரி வந்து நம்ம சொல்லக்கூடாது நம்ம அம்மா கிட்ட அப்படின்னு நினப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து காவேரி வந்து கனவு தான், நினைவு கிடையாது மக்களே. காவேரி கனவு கண்டார் அப்படின்னு தான் நான் சொல்வேன். பார்ப்போம், நிஜமாக இருந்தால் நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க காவேரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது. ஆனால் சொல்லுவாங்களா காவேரி யார் அப்படிங்கிறது இருக்குது, பார்ப்போம், சரிங்களா? நிஜமாகவே நானுமே ஒரு ஆர்வத்தோடு இருக்கேங்க. இது வந்து நினைவா இல்லை கனவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே உண்மையெல்லாம் தெரிய வரும்போது நமக்கு பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது. அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னடா இப்படி சொல்கிறா இவ அப்படின்னு நினைக்காதீங்க. கனவாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அதுதான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? பார்ப்போம்.